உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ன்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மீன ராசி அன்பர்களுக்கு குரு மங்கள யோகத்தை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மீன ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் poorattathi நட்சத்திரம் 4ஆம் பாதம், uthirattathi நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், அதே போல் revadhi நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள் கொண்டது இந்த மீன ராசி அன்பர்கள். இந்த மீன ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசியாதிபதினு சொல்லக்கூடிய guru பகவான் 3ஆம் இடத்துல இருக்கார். அந்த guru பகவானுடன் சேர்ந்து உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய தனக்காரகனான மங்களக்காரகன் செவ்வாய் இணைகிறார். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதி பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அவரும் இணைந்து 42 நாட்கள், அதாவது ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வரையும் உங்களுக்கான யோக பலனை கொடுக்க காத்துட்ருக்கார். இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இடமாற்றம் வரும். இந்த இடமாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக செய்யலாம். அது வீடாக இருக்கலாம், கம்பெனியாக இருக்கலாம், ஆஃபீஸாக இருக்கலாம், அது எல்லாமே செய்யக்கூடிய நேரம். ஏன்னா மீனராசி என்பவர்கள் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு. அந்த ஆரம்பித்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு பிரச்சனையில் சந்திச்சுட்டு இருக்கீங்க. அதுவும் uthirattathi நட்சத்திரம், revadhi நட்சத்திரக்காரர்கள்லாம் நிறைய பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. வேலையில் பிரச்சனை, வேலை இழப்பு, வேலை போயிடுச்சு, இந்த மாதிரி பிரச்சனை இல்லை உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த 42 நாட்கள் வேலை கிடைக்கக்கூடிய நேரம். அதில் என்ன பண்ணணும் அப்படின்னா முயற்சி அதிகமாக பண்ணணும். ஏன்னா தனக்காரகனான செவ்வாய் பகவான் மங்களக்காரகன் சொல்லக்கூடியவர் குருவுடன் இணைகிறார். அந்த guru தனாதிபதி அவர் 3ஆம் இடத்துல இருக்கனால முயற்சி செஞ்சால் மட்டும்தான் கிடைக்கும். நிறைய பேர் என்ன ஆகிட்டிங்கன்னா முயற்சி செய்யாமல் இருக்கீங்க. அதான் பிரச்சனையே. நம்மளுக்கு எங்கே வேலை கிடச்சி நம்ம ட்ரை பண்ண இடத்தெல்லாம் ரிஜெக்ஷன் தான் வருது, யாரும் கூப்பிட மாட்டுறாங்க, நம்ம எங்கே கிடைக்க போகுது அப்படின்னு மனம் வெதும்பி போயிருக்கீங்க. அவங்க தான் இந்த பதிவை பார்க்கக்கூடிய முக்கியமான நபராக இருக்க போகிறீங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் அந்த வேலை தேடலாம். வேலைக்கு அதிக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். இதுக்கு என்ன பரிகாரம் சார்? எனக்கு நான் வந்து நிஜமாகவே நீங்கள் சொல்கிற மாதிரி முயற்சி பண்ணி தோற்று போயிட்டேன், முயற்சி பண்ணுறது கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறவங்க என்ன பண்ணுங்க, இந்த காலகட்டத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய நாகர் வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய முயற்சி அதிகமாகும், அதன் மூலமாக வெற்றி கிடைக்கும்.
சார் தொழிலில் இருக்கேன், பெரிய நஷ்டத்தை சந்திச்சிட்டேன், ஏமாற்றத்தை சந்திச்சிட்டேன், என்னை பார்ட்னர் ஏமாற்றிட்டாரு, நான் பணம் கொடுக்குறவங்க கொடுக்கல, நான் ஒரு பொருளை சப்ளை பண்ணேன் அந்த பணம் வரல, எக்ஸ்போர்ட் பண்ண மெயினாக அந்த பணம்லாம் வரல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு பணம் வருவதற்கான காலகட்டம். அது அந்த பணம் திரும்பி வரலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி எப்படி வரும் அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத இடத்துல பண வரவுகள் கிடைக்கக்கூடிய நேரம். ஏன்னா இந்த 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 4ஆம் பார்வையை 6ஆம் வீட்டை பார்ப்பார். 6ஆம் இடம் சொல்லக்கூடியது சத்ருவை வெல்லக்கூடிய ஒரு இடம். அந்த 6ஆம் இடத்தை குருவும் செவ்வாயும் சேர்ந்து செவ்வாயுடைய பார்வை விழுறதுனால உங்களுடைய சத்துருக்களை வென்று அதன் மூலமாக பண வரவுகளை கொண்டு வரக்கூடிய நேரம். அதேமாதிரி உங்களுக்கு தேவையான அளவுக்கு பண வரவுகள் எப்படி வரும் அப்படின்னா கடன் மூலமாக வரும். பேங்க் லோன் ட்ரை பண்ணலாம், பிஸ்னஸ் லோன் ட்ரை பண்ணலாம், ஓடி ஃபெசிலிட்டி ட்ரை பண்ணலாம். இதெல்லாம் கிடைக்கக்கூடிய நேரம். சார் இதெல்லாம் கிடைச்சி தான் மாட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பிஸ்னஸ் லோனு ஏதாவது ஒரு இடம் வச்சு வாங்கியிருக்கீங்க, ஒரு வீடு வச்சு வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்த விற்று அதன் மூலமாக பேங்க் லோனும் கட்டி உங்களுடைய பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய நேரம். இல்லை சார் எனக்கு வந்து ப்ராப்பர்ட்டிலாம் பூர்வீக ப்ராப்பர்ட்டி இல்லை ஜாயின்ட் ப்ராப்பர்ட்டியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பூர்வீக சொத்தை டிவிஷன் பண்ணிவிட்டு சப்டிவிஷன் பண்ணி அதை பிரிச்சுக்கிட்டு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய நேரம். யாரும் ஒத்துக்க மாட்றாங்க சார், நான் என்ன பண்ணுறேன் சார்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒத்துப்பாங்க. இந்த காலகட்டத்தில் அந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு விற்று அதன் மூலமாக பணம் வரக்கூடிய நேரம். நிறைய பேர் ப்ராப்பர்ட்டினால் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தான் கடனை கொடுத்தது சார் எனக்கு, அதனால தான் நான் இப்போ பேங்க்கில் பெரிய கடனாலேயே மாட்டிகிட்டு இருக்கேன். ஒரு ப்ராப்பர்ட்டி வச்சுருந்தேன், எந்த பிரச்சனை இல்லாமல் இருந்தது. என்றைக்கு பேங்க்கில் அந்த ப்ராப்பர்ட்டியை கொடுத்து லோன் வாங்கணும், என்றைக்கு அந்த ப்ராப்பர்ட்டியை கொடுத்து வெளில ஃபைனான்ஸ் வாங்கணும், அதுலேருந்து மாட்டிட்டு முழிக்கிறவங்கன்னு சொல்லக்கூடியவர்கள் கண்டிப்பாக அந்த சொத்தை விற்றுட்டு கட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா மீனராசிக்கு ஏழரை சனி வர்றதுனால பெரிய லெவலில் ஒரு மாற்றம் வராது. ஆனால் அந்த மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கான வழியை இந்த செவ்வாய்க்கான குரு மங்களக்காரகன் செய்ய போகிறாங்க. அப்போ அந்த இடம் விற்குமா சார், நான் விற்றுடலாமா சார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக விற்றுடலாம். ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா சில பேர் இடத்த வச்சுட்டு விற்க முடியாமல் கவலைப்பட்டுருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் இடம் விற்று அதன் மூலமாக பண வரவுகள் வரக்கூடிய நேரம். நிறைய பேருக்கு பூர்வீக சொத்து, நம்ம சொன்ன மாதிரி பூர்வீக சொத்து வரும். பூர்வீகம் சம்பந்தமான அனுகூலம் லாபங்கள் இருக்கக்கூடிய நேரம். அதில் எந்த பிரச்சனை வேணால் இருக்கலாம். யாரும் எனக்கு ஒத்துக்க மாட்டாங்க செய்ய மாட்டாங்கன்னு சொன்னால் கூட இந்த காலகட்டத்தில் போய் பேசுனீங்கன்னா கண்டிப்பாக அந்த பூர்வீக சொத்து வரும். அதேமாதிரி இந்த காலகட்டத்தில் திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கவங்க அதை போய் பேசக்கூடாது, செய்யக்கூடாது. அதில் பிரச்சனைகள் அதிகமாகக்கூடிய தருணம். பிரிஞ்சிருக்கீங்க, இல்லை கோர்ட்டு கேஸ் நடக்குது, நான் இப்போ போய் சேரலாமான்னு நினச்சி பேசணும்னு நினைக்கிறேன் சார் பேசுனீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும். அதை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஆனால் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா திருமணம் ஆகக்கூடிய நேரம், அதில் எந்த பிரச்சனையும் வராது. குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய நேரம்.
இந்த திருமணம் சொல்லும்போது நிறைய மீனராசி என்பவர்கள், அதுவும் uthirattathi நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு திருமணம் பக்கத்தில் வந்தால் நின்று போயிருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களாம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா uthirattathi நட்சத்திரத்தில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் திருமண யோகம் வரும். ஆனால் என்னைக்கு நிச்சயம் பண்ணுறீங்களோ உடனே கல்யாணம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இல்லைன்னா திருப்பியும் அதில் ஏதாவது ஒரு பாதிப்புகள் வரக்கூடிய தருணமாக இருக்குது, அதை மட்டும் கவனமாக இருங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் உடல்நிலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏற்கனவே பிபி இருக்குது, சுகர் இருக்குது அப்படின்னா அதுக்கெல்லாம் ரெகுலராக மெடிக்கேஷன் எடுத்துங்க. நிறைய மீனராசி என்பவர்கள் நம்மளுக்கெல்லாம் ஒன்றும் வராது, நம்மளாம் ரொம்ப தைரியமான ஆள், நம்மளாம் அப்படி வளர்ந்தோம், நம்மளாம் ஆரோக்கியமாக வளர்ந்துருக்கோம் அப்படின்னு நினச்சிருக்கவங்க கண்டிப்பாக இந்த பதிவை பாருங்கள். ரொம்ப கவனமாக இருங்க. உடல்நிலை சார்ந்த விஷயம்ல கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நேரம். ஏற்கனவே பிரச்சனை இருக்குது அப்படின்னா தெரிஞ்சுங்க. சின்ன சின்னதாக ஏதாவது அசௌகரியங்கள் வருது அப்படின்னாலும் டாக்டரை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப கரெக்டான நேரம். அதேமாதிரி வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலமான சூழ்நிலைகள் இருக்குது. வெளிநாடு போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை சார் நான் ஏற்கனவே பணம் கொடுத்து ஏமாந்துட்டேன் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை பற்றி யோசிக்காதீங்க. திருப்பி முயற்சி பண்ணுங்கள். முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் நீங்கள் நினச்சதை சாதிக்கக்கூடிய விஷயம். அதேமாதிரி வெளிநாடு வேலைக்கு நீங்கள் வீசாக்கு அப்ளை பண்ணுறீங்க, ட்ரை பண்ணுறீங்க, ஒரு எக்ஸாம் எழுதணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கெலாம் சிறப்பான நேரம். அதே போல் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டில் இருக்கீங்க, நிறைய மீனராசி என்பது பார்த்தீங்கன்னா யூஎஸ்லேயும் யூகேலையும் இருப்பீங்க. அங்கேயும் எனக்கு வேலையில் பிரச்சனைகள் இருக்குது சார், வேலையில் ஆட்குறை பண்ணிட்டாங்க, எனக்கு வேலை இல்லாமல் இருக்கேன், வேலையை விட்டு எப்போ அனுப்புவாங்கன்னு தெரியாது, எனக்கு வீசா முடிய நேரமாக இருக்குது, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்களாம் ஒரு இடம் மாற்றம் இருக்குது. அந்த இடம் மாற்றம் பண்ணிக்கங்க, அங்கேயே வேறு ஒரு ஸ்டேட்டில் போய் மாறிக்கங்க, வேலை தேடுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை சார் என் பசங்க படிக்கிறாங்க, எங்கள் ஒய்ஃப் இங்கே தான் வேலை பார்க்குறாங்க, என் ஃபேமிலி இங்கே தான் இருக்குது, நாங்கள் செட்டில் ஆகிட்டோம், வீடு வாங்கிட்டோம், அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு அதை பற்றி யோசிக்காமல் அதர் ஸ்டேட்டில் நீங்கள் போய் வேலை பார்க்குறது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக கிடைக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக கிடைக்காது, லேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் அங்கே வீசா முடிய வேண்டிய சூழ்நிலைக்கு ப்ரெஷர் அதிகமாக மாட்டிப்பீங்க. அதில் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. அதே மாதிரி இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வெளிநாடு சம்மந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய லாபங்கள் அனுகூலமாக இருக்குது. ஒரே ஒரு விஷயம் என்னென்னா கொஞ்சம் கவனமாக எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய மீனராசி என்பது டெக்ஸ்டைல் ஃபீல்டில் இருப்பீங்க, எக்ஸ்போர்ட் பண்ணி ஏற்கனவே ரிஜெக்ஷன் ஆகி ஏமாந்தவங்களாம் நிறைய பேர் இருக்கீங்க. அதை மட்டும் கவனமாக திருப்பி அதை ஒரு வாட்டி பார்த்துட்டு பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா பண வரவுகள் வரும், அதில் ஒரு ஏமாற்றம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிவிட்டு கரெக்டான ஆளுக்கு தான் எக்ஸ்போர்ட் பண்ணுறோமா, நம்ம குவாலிட்டியோடு தான் எக்ஸ்போர்ட் பண்ணுறோமா பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய மீனராசி என்பது நீங்கள் வந்து நிறைய அட்வைசரி ஃபீல்டில் இருப்பீங்க. ஒரு இன்சூரன்ஸ் ஏஜெண்ட்டாக இருப்பீங்க, இல்லை இன்சூரன்ஸ் ஆஃபீஸில் வேலை செய்வீங்க, ஒரு பேங்க்கில் வேலை செய்வீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு இடமாற்றம் இருக்குது, இடமாற்றம் பண்ணிக்கங்க. இல்லை சார் இடமாற்றம் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்குன்னு சொன்னீங்கன்னா அங்கே பிரச்சனைகள் வரும். அது என்ன ஆனாலும் பரவாயில்ல, ஒரு இடமாற்றம் பண்ணிக்கிங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு இடமாற்றம் இருக்குது, அதை பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏழரை சனி வேறு நடக்குது, அதனால் இடமாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயமாக தான் கொடுக்கும். அதில் ஒரு பிரச்சனைகள் வராது. ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக ஒரு இடமாற்றம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க, எதுலையும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க.
புதுசாக ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறது, புதுசாக ஆள் எடுக்கிறது, புதுசாக நீங்கள் பிரான்ச் ஆரம்பிக்கிறது, புதுசாக கடை திறக்கிறதெல்லாம் செய்யக்கூடாது. செஞ்சிங்கன்னா பிரச்சனை வரும். அதேமாதிரி இந்த காலகட்டத்தில் யாருக்காவது கடன் கொடுக்குறது, ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, திரும்பி வராதுன்னு நினச்சி கொடுங்க. எனக்கு ஃப்ரெண்டு கேட்குறாரு, எனக்கு பணம் கேட்டார், எனக்கு இன்ட்ரெஸ்ட் தரேன்னு சொன்னார், அப்போல்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மாட்டிப்பீங்க, அதில் பணம் வராது. ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் யாரை நம்பியும் பணம் போடாதீங்க. பார்ட்னர்ஷிப் சேரணும்னு நிறைய பேர் கூப்பிடுவாங்க இந்த ஒரு 42 நாட்கள். ஏன்னா ஏழரை சனி வேறு நடக்கிறதுனால ஏதாவது ஒரு ஏமாற்றங்கள் நடக்கூடிய நேரம், அதுக்கான தருணம் இந்த 42 நாள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை இன்வெஸ்டர் கூட சேர்ந்து செய்கிறது, பார்ட்னர் கூட சேர்ந்து செய்கிறதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. புதிய முயற்சிகளை எதுவும் செய்யாதீங்க. ஏற்கனவே இருக்கிற எக்ஸிஸ்டிங் விஷயத்தை செய்யலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. வேலை மாற்றம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, எந்த பிரச்சனையும் வராது. அதனால் பிஸ்னஸில் புதிய டெவலப்மெண்ட் எதுவும் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கான விஷயத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டு செய்யுங்க. இல்லை சார் நான் செஞ்சே ஆகணும்னு நினச்சிங்கன்னா ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டிக்கு நீங்கள் பண்ணுற விஷயங்கள் கரெக்டாக இல்லை உங்கள் ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துட்டு செய்கிறது நல்லது. நிறைய மீனராசி என்பது என்னென்னா, எனக்கு கேது தசை நடக்குது, எனக்கு வந்து சுக்கிர தசை நடக்குது, கேது தசையில் மிகப்பெரிய லாக்காகி உட்காந்துருக்கேன் நான். பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருக்கணும் சரி, வேலைக்கு போகிறவங்களா இருக்கணும் சரி, அதுவும் வேலையில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டு மாட்டிகிட்டு இருக்கீங்க. அவங்களாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துங்க. சுக்கிரதசை நடக்குதா, சுக்கிரதசை நடந்தும் எனக்கு ஒன்றும் நடக்கலை, எனக்கு கடனில் தான் இருக்கேன், வெளில வர முடியாதுன்னு சொல்லக்கூடிய நிறைய பிஸ்னஸ் பண்ணுறவங்க இருக்கீங்க. அவங்களாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களுக்கு தந்தாப்போல் பலன்கள் மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா 51 பக்கம் கொண்ட ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.